மக்களே வணக்கம். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். விக்டோரியா பள்ளியின் சிறந்த தமிழாசிரியர் இவர்கள் மாணவிகளை பல்வேறு போட்டிகளில் கலந்து கொள்ள செய்து பரிசு தொகைகளை அள்ளச் செய்த சிறந்த தமிழாசிரியர். அவர்களுடைய வாழ்த்து கவிதையை பார்ப்போமா?
எங்கோ பிறந்து எங்கோ வளர்ந்து இரு மனங்கள் ஒன்றியதால் திருமணத்தால் ஒன்றானீர்கள். அன்பினால் மாளிகை கட்டி அதிசயத்தில் ஒன்றானீர்கள். வானவர்கள் கூடி நின்று வாழ்கவென வாழ்த்து பாட புதியதோர் வாழ்வுக்குள் புன்னகையால் குடிபுகுந்தீர்கள். திராட்சை குலை போல குடும்பமெல்லாம் சேர்ந்திருக்கட்டும். கடற்கரை மணலாய் தலைமுறை பெருகட்டும். செங்கரும்பு சுவையாய் வாழ்க்கையும் இனிக்கட்டும். நோயில்லா வாழ்வும் குறைவில்லா செல்வமும் முழுமையாய் கிடைக்க வாழ்த்துகிறோம். முதுமை வந்தபோதும் இளமையாகட்டும் காதல், முடி நரைத்த போதும் இனிமையாகட்டும் வாழ்க்கை. இப்பிறப்பு மட்டுமல்ல, எப்பிறப்பும் இணைந்திருங்கள். எவரும் பிரிக்க இயலா வண்ணம் எப்போதும் பிணைந்திருங்கள். செல்வங்கள் பலவும் பெற்று சீரும் சிறப்புமாய் வாழ்ந்திடுங்கள். உங்கள் உறவு உலகிற்கே உதாரணமாய் மாறட்டும். எங்கள் தங்க தாரகையாம் ஏஞ்சலின் ஜீனுக்குள் மணாளனாம் பிரின்ஸ்லி நீங்கள் கலந்திடுங்கள். இருவரின் பெயரிலும் வெற்றி இருப்பதை போல, ஆம், வின்சி மெர்வின் வாழ்க்கையிலும் வெற்றி பெற வாழ்த்துகிறோம். தந்தையாய், தாயாய், நண்பனாய், காதலனாய், கணவனாய் இன்னும் பல விதங்களில் அரவணைத்திடுங்கள். அவள் ஒரு ஏஞ்சல், அவள் நிறமோ மஞ்சள். தாலாட்ட வேண்டும் நீங்கள் பொன் ஊஞ்சல். கடலும் அலையும் போல, பூவும் நாரும் போல, எண்ணெயும் திரியும் போல, நகமும் சதையும் போல பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறு ஆண்டுகள் தந்தை கிங்ஸ்லி தாய் ஜெனி ஜெயவனிதாவின் ஆசியோடு வையகத்தில் வாழ்வாங்கு வாழ வாழ்த்துகிறோம். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி.